சபரிமலை ஐயப்பன் கோவிலில பங்குனி ஆராட்டு திருவிழா ஆண்டுதோறுமே வெகு விமரிசையா கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில இந்த வருட திருவிழாவுக்காக சன்னிதானத்தின் முன்பு உள்ள தங்க கொடி மரத்துல கொடியேற்றும் நிகழ்ச்சி நடந்திருக்குது. இன்று அதிகாலை ஐந்து மணிக்கு கோவிலோட நடை திறக்கப்பட்டு கொடியேற்றத்திற்கான சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தந்திரி பிரம்மதத்தன் முன்னிலையில திருவிழாவுக்கான கொடியேற்றிருக்காங்க. இந்த விழாவுல ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் பண்ணிருக்காங்க.
ஆனந்த் ஒரு சுகமான உள்ளாடை.